Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் வாய்க்கால் பாறை. வாய்க்கால்பாறை இது எங்கள் ஊர். வாய்க்கால்பாறையில் வந்து நேற்று வந்து முதல் பாகமாக எடுத்து போட்டாச்சு. இன்றைக்கி ரெண்டாம் பாகமாக என்ன பண்ணுறாங்க, பங்குனி மாதம் உற்சவ திருவிழா, காளியம்மன் கோயில் திருவிழா. இந்த திருவிழா என்னென்ன பண்ணுறாங்கன்ற விஷயத்தை இங்கே என்ன பண்ணுறாங்க விஷயத்தையும் பார்த்துக்குறோம். மற்ற ஊருக்கும் இங்கேக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்குறோம். காலையில் சத்திக்கடை வெட்டியாச்சு, மாவிளக்கு எடுத்தாச்சு. இப்போ ஒம்பது மணிக்கு மேலே பூ தீச்சட்டி எடுத்தாங்க. தீச்சட்டி எடுத்து ஊர்வலம் வந்துருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து பெரிய தெருவு மொத்தமே ரெண்டே தெருவு தான். இந்த தெருவு இருக்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் கோயிலில் வந்து தீச்சட்டியை வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு விநாயகர் கோயில் வந்து அந்த பக்கம் தெற்கு பக்கம் லாஸ்ட்டில் இருக்குது, காளியம்மன் கோயில் வந்து வடக்கு பக்கம் லாஸ்ட்டில் இருக்குது. தெற்கு பக்கம் பக்கம் விநாயகர் கோயிலில் வந்து தீச்சட்டி எடுத்து ஊர்வலமாக ரெண்டு தெருவு இருக்கும்போது ரெண்டு தெருவுமே அந்த அங்கே நல்லா ஊர்வலமாக ஆடி பாடி கொண்டாடி முச்சந்தில் வந்து பழைய பூர்ண பூர்வீகத்து காளியம்மா வச்சிருந்த இடம் இருக்குது. அங்கேயே வச்சு சாமி கும்பிட்டு பத்தி ஒரு சாமி கும்பிட்டு காளியம்மன் கோயிலுக்கு நேராக ஊர்வலமாக வருவோம். வந்து அப்படியே சாமியை வந்து தீச்சட்டி செலுத்திட்டு அப்படியே ம ப கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் பால் குடம் எடுக்க ஆரம்பிப்போம். பால் குடம் எடுப்போம். பால் குடம் எடுத்துகிட்டு அப்படியே பசங்களாம் ஊர்வலமாக சுற்றி முளைப்பாரியை கொண்டு ஊர்வலமாக வருவாங்க. ஊர்வலம் வந்து பந்தலில் வச்சு தன்னா நினைப்பாங்க. தானா நடத்திட்டு மறுபடியும் போயிட்டு வந்து நைட்டு கரகாட்டம். கரகாட்டம் முடிஞ்சதுக்கு மறுபடியும் வெளியே வியாழக்கிழமை காலையில் சாமியை கொண்டு போய் ஊர்வலமாக கொண்டு போய் க ஆற்றுல போய் அம்மா அம்மனை க வை எங்கள் ஊர் ஆற்றுல கரைச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். இதுதான் பங்குனி மாதத்தோட கோவிலோட ஒரு இதாக இது. இப்போ பாருங்கள், இது வந்து எங்கள் குடும்பம். எங்கள் குடும்பத்தில் எங்கள் அக்கா தீச்சட்டி எடுக்குது, எங்கள் மாமே, எங்கள் அக்கா மக எல்லாமே, எங்கள் அம்மா, எங்கள் சின்ன மாமா எல்லாமே குடும்பத்தோடு மொத்தமாக இருக்கும் பாருங்கள். அப்படி ஒரு இங்கே இருக்குது பாருங்கள். எல்லாமே பூ குத்தி வேல் குத்தி சோ பயங்கரமாக ஆடி பக்தி பரவசமாக ஆடி வருவாங்க. வாய்க்காப்புல நல்லா சாமி கும்பிடுவார். இவரெல்லாம் என் மருமைந்தேன் பாருங்கள். காலில் சலங்கை கட்டி நாக்கில் வேல் குத்தி சைடில் வேல் குத்தி பயங்கரமாக ஆடி வருவாப்புல. பார்க்கவே பிரமிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு காளி வாய்க்காப்புலேருந்து காளியம்மன் கோயில் கும்பிட்றது வந்து ஏன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். பாருங்கள், பயங்கரமாக கும்பிட்டு ஊர்வலம் போகிறாங்க. இந்த பாப்பாலாம் தொட்டி ஏற்றி போட்டு தீச்சட்டி எடுத்து வருது. பெரிய நேத்தி நேர்த்திக்கடை வச்சுருக்கோம் போல் தொட்டி ஏற்றி போட்டுச்சு. இது பூசாரி மனைவி சேருவாரையா ஒரு பூசாரி, எங்கள் ஊர் பூசாரி, காளியம்மன் கோயில் பூசாரி. பூசாரியோட வீட்டுக்காரம்மா அது எங்கள் சின்னாத்தா. அது இந்த வருஷம் தீச்சட்டி எடுக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இவர் திரை சித்தப்பாவோட மையன், என் மையன் தம்பி மனோகரே, எல்லாமே உள்ளே வந்து இப்போ சூப்பராக இது பண்ணுவாங்க.
முளைப்பாரி பாருங்கள். தீச்சட்டி எடுத்துகிட்டு இப்போ காளியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. காளியம்மன் கோயில் வந்து கோயிலை ஒரு மூணு சுற்றி சுற்றி தீச்சட்டி அங்கே வச்சுருக்கோம், கோயிலில் வச்சுருவோம். கோயிலில் வச்சு அழகாக இது பண்ணுவோம். இது எங்கள் அக்கா ஃபஸ்ட்டு தீச்சட்டி எடுத்து வர்றது எங்கள் அக்கா. பாருங்கள், எங்கள் குடும்பமே இங்கே இதில் இந்த தீச்சட்டி நிகழ்வு வந்து கலந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், தொட்டி கட்டி போட்டு பிள்ளை பாருங்கள், எத்தனை பையனாக வந்துக்க பையனை தொட்டி கட்டி போட்டு கொடி ஆடி வராங்க. எல்லாத்தையும் ஆத்தாளுக்கு வந்து வருஷம் வருஷம் செய்ய செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன் வந்து கடன் இல்லாமல் அப்படியே போய் அப்போ போய் செஞ்சிடுறாங்க. பரவாயில்ல, சீர சிறப்பமாக சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். ஆயிரங்கன்று பானை எடுத்து போகிறாங்க, பயங்கரமாக இருக்குது. தன் நிலை மறந்து இந்த இந்த பையனை பாரு, இளந்தாரி பையன் தன் நிலை மறந்து சாமி ஆடி அழகாக கோயிலுக்குள்ளே போய்க்கிருக்காங்க பாருங்கள். அற்புதமான நிகழ்ச்சி நிகழ்வுகள்லாம் நடக்கும், அழகாக இருக்கும் பாருங்கள். எல்லாமே ஊர் திருவிழாவுக்கு வந்து போர் அடிக்காது, அழகாக சூப்பராக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க. வாய்க்காப்பில் வந்து ஒற்றுமையாக நல்லா இருப்பாங்க, கரைச்சல் பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு நல்லா இது பண்ணுவாங்க பாருங்கள். சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஆத்தாளுக்கு எப்படி தீச்சட்டி எடுத்து ஆடி பாருங்க. நம்ம பத்தா பத்தாக்குறைக்கு காளியம்மன் கோ விநாயகர் கோயிலேருந்து காளியம்மன் கோயில் எப்படியும் எங்களுக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் வந்துருங்க, முக்கால் கிலோமீட்டர் வந்துடும். முக்கால் கிலோமீட்டரும் கையில் வந்து தீச்சட்டி எடுத்து ஊர்வலமாக தெரு தெருவாக தெரு தெருவாக ஆடி வ வரவங்களையும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம், ரெண்டு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். எங்கள் தீச்சட்டியை கொண்டு இங்கே நாங்கள் வரவங்களையும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும், அவ்வளவு டைம் ஆகும். அழகாக சூப்பராக வருவாங்க. நான் எல்லாத்துக்கும் வந்து எடுக்கும்போது வந்து இந்த பூச்சி இது தீச்சட்டி எடுக்கும்போது வந்து இது ப இதுவாக மாட்டாங்க. எல்லா எல்லா இதுக்கும் விறகு வைப்பாங்க, எண்ணெய் ஊற்றுவாங்க. இப்போ இப்போ சூடாக இது அமர்ற மாதிரி இருந்தால் அதுக்கு இப்போ இது இது பண்ணி வைப்பாங்க. எல்லாமே எல்லாமே கணக்கு பண்ண மாட்டாங்க. அவங்க தீச்சட்டி தானே நமக்கு அப்படின்னு நம்ம நமக்கு என்ன அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லா தீச்சட்டியும் வந்து நல்லா கிராமத்துலேருந்து வந்து பசங்க மட்டும் இளந்தாரி பசங்க மட்டும் தேங்க வச்சு நல்லா எல்லாமே நல்லா பார்ப்பாங்க. பசங்களை விட்டு எல்லாமே சிறப்பாக சிறு சிறப்பாக எல்லா பசங்களும் வந்து கூட வந்து அதுக்காக கலந்துக்கிட்டு இது பண்ணுவாங்க. அவங்க தீச்சட்டி எடுத்தால் நமக்கு என்ன அப்படிலாம் ஒதுங்கிலாம் போக மாட்டாங்க. அந்த தீச்சட்டி எடுத்தாலும் பசங்களை கூட சேர்ந்து ஒன்றா ஆடி பாடி அழகாக சூப்பராக வந்து இது பண்ணி வைப்பாங்க. எல்லாமே ஒற்றுமையின் இதாக இருப்பாங்க. எல்லாமே கரெக்டாக இது பண்ணி வைப்பாங்க. அந்த தீச்சட்டி வந்து ஆத்தா எடுத்து உள்ளே வந்து கொண்டு வர்றாங்க. அந்த சீரும் சிறப்புமாக இருக்குது. வாங்க, நைட்டு என்னென்ன நிகழ்ச்சி நடக்கும், என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்கள், இப்போ சும்மா நைட்டு ஒரு எட்டு மணி ஆச்சு. எட்டு மணிக்கு பந்தல் அடிக்க வந்தாச்சு. நம்ம ஊர் சின்னது, இந்த என் இந்த என் மகள் முதற்கொண்டு எல்லாம் சின்னதுகள் இந்த ஆடிக்கிருக்கு பாருங்க. ஒரு மாப்பிள்ளை வந்து இந்த அவ பாருங்க, கா காலே நிற்கலை, அவள் ஆட்டத்தை பாருங்கள், கிணுக்கு கிணுக்கு கிணுக்குன்னு இப்போ பாப்பா வட்டியான் வச்சாண்டம்மா. எங்கள் ஊர் நாட்டாமக்காரவங்க இவர் மச்சான் மருமையன், அவர் ம சின்ன மருமையன், நாட்டாமக்கார வீட்டு ஆளுங்க டான்ஸ் ஆடுறாங்க வாய்க்காப்பாறையில், பார்த்துக்குங்க. இந்த சிறுசுகெல்லாம் சின்ன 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 பிள்ளைலாம் எம்பிட்டு சா சாஃப்டாக சூப்பராக ஆடுது பாருங்கள். அப்படியே நேராக வந்து என்ன பண்ணிட்டோம்னா வான வேடிக்கை சூப்பராக போட்டாங்க. வான வேடிக்கை முழங்குச்சு, டம்மு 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 டம்முன்னு அடித்து வான வேடிக்கை அடித்து அப்படியே முளைப்பாரியை கொண்டு நாங்கள் மறுபடியும் கோயிலுக்கு, காளியம்மன் கோயிலுக்கு கொண்டு போக முளைப்பாரியை கொண்டு வந்து அடிக்க பந்தல் வைக்க போகிறோம். பந்த பந்தலை வச்சு அது தானா அடிக்க போகிறாங்க. தானா அடித்து இந்த பசங்க பூரா நல்லா ஒரு ஒரு பக்கம் தான் பசங்க ஆடிக்கு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் முளைப்பாரி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தானா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பசங்க பாருங்கள் சூப்பராக இது பண்ணுவாங்க. எந்த ஒரு இது கூட பாருங்கள், எந்த இதுவுமே இல்லாமல் செம்மையாக ஆடுவாங்க. ஏன்னா குடிச்சு போட்டு அங்கிட்டு இங்கிட்டு பிரச்சனை பண்ணிக்க மாட்டாங்க. அழகாக அந்த பாருங்க, ஒரு பக்கம் ஆடுறாங்களா, இன்னொரு பக்கம் அப்படி முளைப்பாரி தானா அடிக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அடித்த பிறகு நம்ம ஊர் பசங்களும் சேர்ந்து இது பண்ணுவாங்க. முளைப்பாரியை வந்து பயங்கர இதாக கொண்டு போவாங்க. வாய்க்காப்பாறையில் வந்து பயங்கரமாக கொண்டு போவாங்க. இவங்க அடிக்கிறதும் அடிக்கிறதும் பசங்க அடிக்கிறதும் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் நீயா நானான்னு பார்ப்போம்ன்ற மாதிரி அழகாக பொம்பளையாள் வந்து நல்லா பாட்டு படித்து தானம் அடிச்சுட்டு போயிடுவாங்க. பசங்க அதே மாதிரி ஆத்தாளுக்கு வந்து சீர சிறப்புமாக நல்லா எல்லா பசங்களும் சேர்ந்து மொத்தமாக கல்யாணம் முடித்தவங்க முடிக்காதவங்க சின்ன பசங்க முதல் எல்லோரும் மொத்தமாக தானம் அடித்து போவாங்க. அது பார்க்கவே நல்லாவே இருக்குங்க. பாருங்கள் இப்போ முளைப்பாரி வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த வட்டம் நல்லா தான் இப்போ நிறையா முளைப்பாரி போட்டிருந்தாங்க, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்கள் எங்கள் ஊர் பசங்க முளைப்பாரிக்கு தானம் அடிக்கிறத எல்லா பசங்களும் தானம் அடிப்பாங்க. தானம் அடித்து ஊர்வலமாக சுற்றி அது பயங்கரமாக இருக்கும். கும்பிட்றதெல்லாம் கரெக்டாக ஒரு மூணு மணிலாம் ஆச்சுன்னா ஒரு ஏழு மணி வரைக்கும் பொழுது போகிறதே தெரியாது, அவ்வளோ இருக்கும். நம்ம பாட்டுக்கு போகிற இடத்துல வாங்கி தண்ணி தண்ணியை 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 வாங்கி குடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு பின்னாடி அலைஞ்சால் போதும். அது பாட்டுக்கு நல்லா ஜாலியாக நல்லா பேசி சிரித்து விளாண்டு கேட்க கேட்கன்னு சிரித்து கொட்டு அடிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டு பாட்டு பாடிக்கிட்டு அதுக்கு பாட்டுக்கு இது பண்ணுவாங்க. பாருங்க தன்னானெல்லாம் அது பாட்டுக்கு பயங்கரமாக அடிப்பாங்க எங்கள் ஊருக்காரங்க. எப்படி தன்னான அடிக்கிறாங்க பாருங்க, வித்தியாசமான தன்னான இருக்கா வாய்க்கா போகிறக்காரங்க கா பாருங்க எப்படி தன்னான அடிக்கிறத. அப்படியே பையா அப்படியே எறும்பு ஊறுற மாதிரி பைய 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 நகர்ந்து போவாங்க. நகர்ந்து நல்லா ஆடுவாங்க, நல்லாயிருக்கும் பார்க்க நல்லாயிருக்கும். பாருங்கள் சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் தன்னானம் எப்படின்னு சொல்லி பார்த்து இப்போ கமாண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அப்புறம் தன்னானம் முடிஞ்ச உடனே நைட்டு வந்து இந்த வட்டம் கரகாட்டம் வந்து எங்கள் ஊருக்கு வந்து ரெண்டாம் நாள் நிகழ்ச்சியாக வந்து கரகாட்டத்தையும் போட்டாங்க. ரெண்டு நாளுமே கரகாட்டம். முதல் நாள் கரகாட்டம் தான், ரெண்டாவது நாள் கரகாட்டம் தான். கரகாட்டம் வந்து ரெண்டு நாள் போட்டாங்க. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இந்த நையாண்டி மேலையெல்லாம் சூப்பராக நல்லா இது பண்ணாங்க. நையாண்டி மேளம் வந்து தேனி மாவட்டம் எம்ஜிஆர் காலனி வடபுதுப்பட்டி பெரியகுளம் தாலுகா தேனி மாவட்டம். கொட்டுக்காரங்க வந்து வடபுதுப்பட்டி கொட்டுக்காரங்க. கணேசன் ஆர் காம கா ஆர் காமாட்சி கே கணேசன் நையாண்டி மேளம். எங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாகவே ரெண்டு ரெண்டு நிகழ்ச்சியுமே இந்த கொட்டுக்காரங்க தான் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பொறுப்பில் எல்லாம் விட்டுருந்தோம். ரெண்டு நாள் நிகழ்ச்சியுமே சூப்பராக நல்லா இருந்தது. சலிக்கலை, போர் அடிக்கலை, அம்சமாக இருந்துச்சு. ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியை வந்து கரகாட்டம் பார்க்கும்போதெல்லாம் அந்த நச்சு புச்செல்லாம் இல்லை. பசங்க நம்ம ஆட பிரிவு பிரியமுள்ள பசங்க வந்து ஆடிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து பசங்க வந்து எங்கள் ஊரில் வந்து இளம் புயல் நட நடனாட்டிய கலைக்குழுன்னு சொல்லி முதல் ஏற்கனவே நாங்கள் குழு வச்சுருந்தோம். அந்த குழுவுக்கு நடனாட்டிய கலைக்குழுவுக்கு வந்து நான் தலைவராக இருந்தேன். அப்படி இருக்கும்போது பசங்க வந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னா ஓட மாட அந்த நிகழ்ச்சி முடிச்ச நிகழ்ச்சி ஆடினாங்க. சரி ஓகே ஆடினா ஆடுறாங்களா அப்படின்னா அவங்களும் சரி நான் இது பண்ணாங்க. அது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு கரகாட்டம். கரகாட்டம் வந்து பாருங்கள், எம்டாமா கரகாட்டம் எப்படி ஓடிக்கிட்டுன்னு பார்த்துக்குங்க. தஞ்சை தஞ்சாவூர் காயத்ரி கரகாட்ட கலைக்குழு. இவங்க வந்து பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், கரகாட்டம், ராஜாராணி அனைத்து நிகழ்ச்சி வந்து அமைச்சு தருவாங்களாம். அட்ரஸ் வந்து Kuruvadi Kuruvadi main road, Ramapuram post, Thanjavur. Phone number வந்து தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு பதினேழு பத்து முப்பத்தொம்போது ஒரு நம்பரும், இன்னொரு நம்பர் வந்து எழுபத்தி நாலு பதினெட்டு பதினாறு ஐம்பத்தி ஒன்று முப்பது இது ஒரு நம்பரும். ரெண்டு நம்பரு தஞ்சாவூர் கரகாட்டம் கொண்டு வந்தோம். அவங்க பே பேச்சும் வித்தியாசமாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஏரியாவில் நடக்கிற மாதிரி சின்ன சின்ன இது வித்தியாசமாக மாற்றங்கள் நிறையா இது பண்ணாங்க. அந்த வே அந்தந்த டயத்துக்கு அந்த கண்ணாடி கண்ணில் க இது உத்தர வைக்கிறது, இது கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் பார்க்க இப்போ நல்லா இருந்துச்சு. தஞ்சாவூர் கரகாட்டம் பார்க்க ந நல்லா கரகாட்டம். பசங்களாம் நல்லா நல்லா கரகாட்டத்துக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு நல்லா ஆடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, வச்சாங்க, இது பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு கரகாட்டம், நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா கரகாட்டம் பார்த்தோம், சண்டை பிடிச்சோம், மல்லு கட்டினோம் அப்படின்னு இல்லாமல் கரகாட்டம் சிறப்பாக சூப்பராக கரகாட்டம் ஆடிக்கிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், அடுத்து வந்து என்ன பிரச்சனை இது பண்ணால் தஞ்சை காயத்ரி கரகாட்ட குழுனாலே இவங்க வந்து அந்த ஏரியாவில் வந்து ச பயங்கர ஃபேமஸ்ஸு பயங்கர ஃபேமஸ்ஸு. அவங்க வந்து பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், கரகாட்டம் எல்லாமே கொட்டுக்காரங்க முதற்கொண்டு எல்லாமே அங்கே அவங்க தனியாக ஒரு குரூப் வச்சு இது பண்ணிக்கிட்டாங்க. கேட்டோம். அதே மாதிரி கரகாட்டத்துக்கு வந்து விஜய் டிவி புகழ் அவர் அண்ணன் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பேர் சொன்னார், ஞாபகம் இல்லை. அதனால் வந்து இந்த வட்டம் நம்ம ரெண்டு கரகாட்டமே சூப்பராக இருந்துச்சு. நிகழ்ச்சி எல்லாமே எங்கள் ஊரில் எந்த இதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. நையாண்டி மேளமும் குறை சொல்ல முடியாது. மேளமெல்லாம் அட்டி நொறுக்கிட்டாங்க, அட்டி நல்லா இருந்துச்சு.
வடபகுதிப்பட்டிக்காரங்க, தேனி மாவட்டத்துக்காரங்க தான். நல்லா இருந்துச்சு. காமாட்சி நானும் கணேசன் சேர்ந்து நான் இது ஒன்று எங்கள் எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே அவர் தாங்க நல்லா ஃபுல்லாகவே பேசி இந்த இந்த வட்டம் ரெண்டு நிகழ்ச்சிக்குமே அவர் தான் பேசி பண்ணார். நல்லா சிறப்பாக சூப்பராக பேசி இது பண்ணாங்க. நல்லா இருந்தது. கரகாட்டம் வந்து பார்க்கவும் நல்லா இருந்தது. நையாண்டி மே மேளமும் நல்லா இருந்தது. நிகழ்ச்சி எல்லாமே நல்லா இருந்தது. ஊர்வலம் சுற்றி வரும்போது ட்ரம்ஸ் அடித்து, ட்ரம்ஸ் தனியாக பசங்களை த தனியாக பேசி ட்ரம்ஸ் அடித்து ஊர்வலமே சுற்றி ஆடி பாடி வந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. நிகழ்ச்சி வந்து எங்கள் ஊரில் வந்து செம்மையாக சூப்பராக அழகாக போச்சுங்க. நைட்டு வந்து இது வந்து ரெண்டாம் நாள் நிகழ்ச்சி கரகாட்டம் ஓடிக்கிருக்கு. கரகாட்டம் வந்து சுமார் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் அழகாக ரெண்டு ரெண்டரை வரைக்கும் அழகாக சூப்பராக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எந்த இதுவுமே கரகாட்டம் நிறைவேற தரணும். பாருங்கள், பாப்பா ஆனால் என் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிச்சு. சரிடா பாப்பா ஒரு ஃபோட்டோ அடிச்சுக்கிறா பாப்பான்ட்டு செல்ஃபி எடுத்தோம். எல்லாம் முடிஞ்சு மறுநாள் காலையில் ஒரு எட்டு எட்டரையை போல் ஊர்வலமாக புறப்பட்டோமுங்க. புறப்பட்டு நாங்கள் சாமியை கும்பிட்டு போய் கொண்டு போய் ஆற்றுல போய் ஆற்றுல கரைக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு போய்க்கிருக்கோம், வச்சுக்கிருக்கோம். பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து மாமிச்சல் மஞ்சள் மஞ்சள் நீர் ஆடுறாங்க. மஞ்சள் மட்டுமா ஆடுறாங்க, சொட்டு நீளம் சாயப்பொடி எல்லாம் போட்டு பண்ணுறாங்க. பாருங்கள், அது எப்படியே ஆற்று ஊர் அவுட்டுக்கு வந்துட்டோம். ஆற்றுக்கு போக போகிறோம். ஆற்றுக்கு போய் ஆற்றுல கொண்டு போய் கரைச்சாச்சுன்னா அடுத்து வந்து அடுத்த வருஷம் தான் பொங்கல். அது வரைக்கும் அடுத்த ஆத்தாவுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிருப்போம், ஆத்தாளை கும்பிட்றதுக்காக. பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூசாரியெல்லாம் நாட்டாமக்கார வீட்டில் எல்லாமே பாருங்கள் எம்புட்டு அழகாக இது பண்ணிக்கிட்டு ப பசங்க இந்த முன்னாடி ஆடி போய் ஆடி போய் போய்க்கிருக்காங்க. அழகாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆடி போயிருக்காங்க. தொடர்ந்து வந்து vanakkam mamu YouTube சேனலை வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் திருவிழானா கூப்பிடு கூப்பிடுங்க, வந்து அழகாக வீடியோ எடுத்து சிறப்பிச்சிருவோம். சூப்பராக உங்களுக்கு வீடியோ உங்கள் மனம் குளிர எடுத்து அழகாக போட்டு விட்டுருவோம். வீடியோ எடுத்து போடுறதுக்கு எந்த வித கட்டணம் கிடையாது. அழகாக சூப்பராக எடுத்து போட்டுருவோம். நீங்கள் அழைத்தால் போதும், அழைத்த குரலுக்கு ஓடோடி வருவேன். vanakkam mamu. இன்றைக்கி வாய்க்காப்பாறையிலேருந்து
மரங்காத்த காளி அம்மாடிக்கு பொன்னால மண்டபம் அஞ்சத பாரு.
வரும், வந்துருச்சு. நம்ம ஊரில் வராது. இப்போ மாடமரம் ஓடிக்கிருக்கு. வா வா, தூக்கு தூக்கு, மழை பாரியா.
தூடா தூடா தூடாங்க.
வேலையா வேலையா சக்சஸா ரெண்டா இன்னும் நடுறா.